நயன்தாரா அவர்கள் நடித்த அன்னபூரணி படத்தில் இடம்பெற்ற டைலாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய சர்ச்சையான நிலையில் நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி தளத்திலிருந்து அந்த படம் நீக்கப்பட்டுச்சு. அதாவது ராமர் அசைவம் சாப்பிட்டதாக ஒரு வசனம் தான் ரொம்ப சர்ச்சைக்கான காரணம். இந்து மதத்தை இது இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. இந்த படம் பல்வேறு சர்ச்சைகளுக்கு சிக்கியது. இந்நிலையில் அந்த பட விவகாரம் தொடர்பாக நடிகை நயன்தாரா வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இதனிடையே தன்னோட சோஷியல் மீடியா பேஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய நடிப்பில் வெளியான அன்னபூரணி திரைப்படம் சில நாட்களாகவே பேசு பொருளாக மாறிடுச்சு. கனத்த இதயத்துடன் சுய விருப்பத்துடனும் இந்த அறிக்கையை நான் வெளியிடுறேன். அன்னபூரணி திரைப்படத்தை வெறும் வணிக நோக்கத்தோடு மட்டும் இல்லாம ஒரு நல்ல கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு முயற்சியாக தான் பார்த்திருக்கோம். மன உறுதியோடு போராடினால் எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிறத உணர்த்தும் வகையிலேயே அன்னபூரணி திரைப்படத்தை நாங்கள் உருவாக்கணும். அன்னபூரணி வாயிலாக ஒரு ஒரு பாசிட்டிவான கருத்து விதைக்க விரும்பிய நாங்கள் எங்களை அறியாமையே சிலரது மனங்களை புண்படுத்தியிருப்பதாக உணர்ந்திருக்கோம். தணிக்கை குழுவால் சான்றளிக்கப்பட்ட திரையரங்கில் வெளியான ஒரு படம் ஓடிடியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. நாங்கள் சற்றும் எதிர்பாராத ஒன்று. மற்றவர் உணர்வை புண்படுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கும் என் குழுவுக்கும் சுத்தமாக இல்லை. கடவுளின் மீது நம்பிக்கை கொண்டு அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் செல்வதை வழக்கமாக வச்சிருக்கோம். நான் ஒருபோதும் இந்த உள்நோக்கத்துடன் செஞ்சிருக்க மாட்டேன். அதையும் மீறி உங்களின் உணர்வுகளை எந்த வகையிலாவது புண்படுத்தியிருந்தால் அதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அன்னபூரணி படத்தின் உண்மையான நோக்கம் ஊக்கமும் உத்வேகமும் அளிப்பது தான் தவிர யார் மனதையும் புண்படுத்துவது அல்ல. தன்னோட இருபது ஆண்டுகால திரைப்பயணத்தின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். அது நேர்மறையான எண்ணங்களை பரப்புவதும் மற்றவர்களிடமிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்வது மட்டுமே. மீண்டும் ஒரு முறை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இதை. நண்புடன் நயன்தாரா அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. Thank you.